வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. தமிழ்நாட்டில் இன்னைக்கு தலைக்கு மேல் கத்தி நம்மளுடைய மக்களவை தொகுதியில் வந்து குறைப்பதற்கு மிகப்பெரிய சதி நடக்குது. மக்கள் தொகை அடிப்படையில் வட இந்தியர்களுக்கு நிறைய தொகுதிகள் கிடைக்க போகுது, தென்னிந்தியர்களுக்கு ரொம்ப குறைய போகுது. அப்படியே இருந்தாலும் இல்லை எங்களுக்கு மக்கள் தொகை குறையாது அப்படிங்கிற மாதிரி பாஜகவினர் சொல்கிறாங்க. இங்கே குறையாதனாலும் அங்கே அதிகரித்தாலும் ஆபத்து. அதாவது இப்போ இருக்க நிலைமை அப்படியே நீட்டிக்கணும், இதே எண்ணிக்கை அப்படிங்கிறது. ஏற்கனவே இருக்கிறது வட இந்தியாவோட நம்ம குறைவாக இருக்கோம், நமக்கான உரிமைகள் எதுவும் கிடைப்பதில்லை, நம்முடைய குரல் எதுவும் நாடாளுமன்றத்தில் எழுப்பப்படுவதில்லை. இதில் முழுக்க வடக்கர்களுக்கு மட்டுமே இந்தியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கும் விதமாக இவர்கள் எம்பி எண்ணிக்கையை அதிகரிக்க இப்படி ஒரு விஷயத்தை பண்றாங்க. இது மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி அரசுக்கு சொன்ன பேச்சை கேட்டு ஒழுங்கா நடந்த தமிழர்களுக்கும் தென்னிந்தியர்களுக்கும் கிடைத்த தண்டனையாக தான் அதை நம்ம பார்க்கணும். அப்ப இதை எதிர்த்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சியிலும் இன்னைக்கு வந்து கூடி சில முடிவுகளை எடுத்திருக்கிறாங்க. நாடாளுமன்ற இந்த சீராய்வுங்கிறது தமிழர்களை தென்னிந்தியர்களை மொழி அடிப்படையில் மாநிலங்கள் அடிப்படையில் பாதிக்கும் வகையில் இருக்கக்கூடாது, எங்களுடைய எண்ணிக்கை குறையக்கூடாதுங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இந்த எண்ணிக்கையை பிரிக்கும் போது தலித் மக்களுக்கு சிறுபான்மை மக்களுக்கு பாதிக்கப்படுகிற விதமாக தொகுதியை பிரிச்சிடக்கூடாது, குறிப்பிட்ட சமூகத்தினர் பாதிக்கப்படக்கூடாது, இது கவனம் தேவை. விடுதலை சிறுத்தைகளும் எழுப்பியிருக்கிறாங்க, பல்வேறு கட்சிகளும் எழுப்பியிருக்கிறாங்க. ஏன்னா இந்த குறை இந்த நாடு இந்த தொகுதி மறுசீராய்வு பண்ணும்போது காமராஜர் காலத்திலேருந்தே இந்த விமர்சனம் உண்டு. குறிப்பிட்ட சமூகத்தினர் இருக்கிற பகுதியை ரெண்டா உடைச்சிருவாங்களாம். அந்த சமூகத்தினர் தொகுதியில் அதிகம் இருந்தாங்கன்னா அதை ரெண்டா உடைச்சு விட்டுருது. அப்போ அவங்களுக்கான பிரதிநிதித்துவம் குறையும். இல்லையே இந்த தொகுதியில் நீங்க ஒன்றும் அதிகமா இல்லையே, அது ஒன்னா இருந்தப்ப இருந்தீங்க இப்பதான் இல்லையே அப்படின்னு ஆக்குறது. இது எல்லா சமூகத்தினரும் இந்த குறைய சொல்றாங்க. நிறைய சமூகத்தினர் வந்து எங்க சமூகத்தினர் அதிகமா இருந்ததை ரெண்டா உடைச்சிடுறாங்க அப்படின்னு. அப்புறம் முஸ்லீம்ஸ்கள் அதிகமா இருக்க தொகுதியை ரெண்டா உடைச்சிடுறாங்க அல்லது அதை தனி தொகுதியா மாத்திடுறாங்க அப்படிங்கிற விமர்சனமும் பல இடங்கள்ல வந்தது. இந்த மாதிரியான விமர்சனங்கள் இருக்கு. இதையெல்லாம் சரியா ஆராய்ந்து, அவங்க சொல்றாங்களேன்னு இல்லை, உண்மையில் ஆராய்ந்து அப்படியெல்லாம் நடந்திருக்கா, அப்படின்னு இனிமேல் நடக்கக்கூடாது, யாரும் பாதிக்கப்படுற மாதிரி விமர்சனம் வைக்கும் விதமா நடந்துடக்கூடாதுங்கிறதுல கவனம் வேணும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டுக்கு இவர்கள் ஆப்பு வைக்கும் விதமாக செயல்படுகின்ற இந்த மாதிரியான செயல்பாடுகளை இந்த அமித்ஷா, மோடி, இந்த பாஜக திட்டமிட்டு நடத்துகின்ற தமிழின பகைமை போக்கை கண்டறிந்து அதை நம்ம களையணும், அதுக்கு நம்ம போர் கொடுக்கணும்ட்டு தென்னிந்தியா முழுவதும் ஒருங்கிணைத்து ஒரு கூட்டுக்குழு அமைக்கணும்னு இந்த அனைத்து கட்சி கூட்டத்திலலாம் முடிவு எடுத்திருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப வரவேற்க தகுந்தது. ஏன்னா இதெல்லாம் நம்ம ஒன்று சேர்ந்து தான் போராடணும். ஏன்னா இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணிங்கிறாங்க, அது எங்க இருக்குன்னு எனக்கெல்லாம் சத்தியமா தெரியல. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்தியா கூட்டணி இருக்கு, கேரளால கிடையாது, மேற்கு வங்கத்துல கிடையாது, கர்நாடகால பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன், கர்நாடகால இருக்கு. மற்றபடி வேற எங்கேயும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. குறைந்தபட்சம் அந்த இந்தியா கூட்டணி இதுலயாவது ஒன்று சேரணும், சேர்ந்து இதற்கான குரலை கொடுக்கணும். தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியாவது முழுமையாக நின்று இது நம்ம இனத்திற்கான ஆபத்து, நமது மாநிலத்திற்கான ஆபத்து, நமது மொழிக்கான ஆபத்து, நம்முடைய தனித்துவ பண்பாடுகளுக்கு ஆபத்துன்னு ஒவ்வொரு மாநில மக்களும் உணர்ந்து சேர்ந்து நின்னாதான் இதை நம்ம எதிர்த்து போராடணும். ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப தமிழ்நாடு வந்து எவ்வளவோ கல்வி பொருளாதார வளர்ச்சின்னு இந்தியாவுக்கு அள்ளி அள்ளி தருது, வரி தருது, டாக்ஸ், உற்பத்தி எல்லாத்துலயும் முதன்மையா இருப்பது தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, கர்நாடகா தான். ஆனா திருப்பி தர்றது நமக்கு ஒண்ணுமே கிடையாது. நம்ம அள்ளி அள்ளி தரோம், அது ஃபுல்லா வட இந்தியாவுக்கு போகுது. நமக்கு திருப்பி 26 பைசா தராங்க ஒரு ரூபா தந்தா. ஸோ இந்த நிலையில் நான் ஆதாரப்பூர்வமாவே சொல்றேன், தமிழ்நாடும் தென்னிந்தியாவும் இல்லை என்றால் இந்தியாவின் பொருளாதாரம் மிகப்பெரிய பின்னடைவுக்கு சந்திக்கும். இதை நான் ஆதாரத்தோட தரேன், நீங்க பாருங்க. இந்தியாவில் தமிழ்நாட்டோட மக்கள் தொகை 4% தான். ஆனா 39% தோல் உற்பத்தி, உலகத்திற்கே தோல் ஏற்றுமதி வந்து நம்ம தமிழ்நாடு தான் பண்ணுது. 32 விழுக்காடு டெக்ஸ்டைல் துணி ஏற்றுமதி தமிழ்நாடு தான் பண்ணுது. 20 விழுக்காடு முந்திரி பருப்பு ஏற்றுமதி நம்ம தமிழ்நாடு. நல்லா கவனிச்சு பாருங்க, தமிழ்நாடுனா தமிழ்நாடா, இந்தியா இந்தியா பண்ணுது. இந்தியாவுல தமிழ்நாடு தான் பண்ணுது. இந்தியாவுக்கு அந்த அந்நிய செலாவணி, அந்த லாபம் அனைத்தும் இந்தியாவுக்கு வருது, அது தமிழ்நாட்டின் மூலமாக தான் கிடைக்குது. அப்புறம் இது போக 28 20% டெக்ஸ்டைல் அந்த ஏற்றுமதியும் தமிழ்நாடு பண்ணுது. அடுத்து ஒவ்வொரு ஊரா எடுத்துக்கோங்க, சென்னை எடுத்துக்கோங்க. சென்னையில மட்டும் ஹுண்டாய், ஃபோர்டு, நிசான், டிவிஎஸ் இந்த கம்பெனிகள்லாம் உலக அளவில் பொருளாதார பரிவர்த்தனையில் அதிக ஏற்றுமதியை இந்தியாவிலிருந்து பண்ணி இந்தியாவுக்கு தன்னிறைவை தர்றது, பொருளாதார மேம்பாட்டை தர்றதுல சென்னைங்கிற ஒரு நகர் மட்டுமே இவ்வளவு பெரிய லாபத்தை ஈட்டி தருது. அடுத்து கோவை, திருப்பூர் எடுத்துக்கிட்டீங்கன்னா நெசவு தொழில நிக்கு, ஜாரா, H&M போன்ற நிறுவனங்கள் இந்த பகுதியிலிருந்து உலக அளவில் இந்தியாவுக்கு பொருளாதாரத்தை மேம்படுத்தி தருவதில் முக்கிய பங்கு வகிக்குது. அடுத்து சென்னை ராணிப்பேட்டையில உள்ள தோல் பொருட்கள் வந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு அதிகமாக ஏற்றுமதி ஆகிட்டு இருக்கு. நான் சொல்வது அனைத்துமே புள்ளி விவரங்களிலிருந்து எடுத்ததை ஒழிய ஒருபோதும் தமிழ்நாட்டு பெருமையோ தென்னாட்டு பெருமை நம்ம தமிழ்நாட்டுக்காரங்கிற பெருமை இல்லை. இதுதான் உண்மை. தமிழ்நாடு இந்த அளவுக்கு செய்து கொண்டிருக்கிறது இந்திய துணை கண்டத்திற்குங்கிறத தயவு செய்து தமிழர்கள் உணரணும், தென்னிந்தியர்கள் உணரணும், தயவு செய்து வட இந்தியாவில் இருக்கக்கூடிய நேர்மையாளர்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்து மதுரை, ஓசூர் இதுல இருக்கக்கூடிய LT bell heavy machinery equipment இது வந்து மிகப்பெரிய அளவில் வேர்ல்டு லெவல்ல பிசினஸ் ஆகிட்டு இருக்கு. எங்க மதுரை ஓசூர்ல இருக்கிறது. இது போக மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மல்லிகைப்பூ, விருதுநகர் மாவட்டத்தில் இருக்க விளையக்கூடிய நிலக்கடலை, தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வாழை, ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மஞ்சள், இது எல்லாம் உலக அளவில் இந்தியாவின் சார்பாக ஏற்றுமதி செய்யப்பட்டு மிகப்பெரிய அளவில் வர்த்தகத்தை உலகத்திற்கும் இந்தியாவிற்குமான இணைப்பு புள்ளியாக நான் சொன்ன அந்த வர்த்தகம்லாம் நடக்குது. ஸோ தமிழ்நாடுனா நீங்க சென்னை மட்டும் இல்ல, ஈரோடு, ஓசூர், மதுரை, விருதுநகர், ராம்நாடு, சிவகங்கைன்னு ஒவ்வொரு ஊரும் சின்ன சின்ன ஊர் கூட உலக அளவில் பரிவர்த்தனை செய்து ஏற்றுமதி செய்து இந்த நாட்டிற்கு பெருமையும் பொருளையும் ஈட்டி தந்து கொண்டிருக்கிறது என்பதை தயவு செய்து உணரணும். அடுத்து ஐடி பார்க்ஸ், இது வந்து மதுரை கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஐடி பார்க்ஸ் மட்டுமே டிசிஎஸ், இன்ஃபோசிஸ், ஹெச்சிஎல் எல்லாம் இருக்கு பாருங்க. இந்த அமைப்புகள் மூலமாக இந்தியா வந்து உலகத்தோடு பேசுவதுங்கிறது அதிகமாகுது. இப்ப நான் இதை சொல்லியிருப்பது வந்து 100க்கு 20 விழுக்காடு கூட இருக்காது. இதை நான் ஏன் சொல்றேன்னா, இந்திய பொருளாதாரத்துல நீங்க தமிழ்நாட்டை கழித்து விட்டால் என்ன நீங்க பொருளாதாரம் இருக்கும்? கிட்டத்தட்ட பொருளாதாரத்தையே தமிழ்நாடு தான் தருது. இந்தியாவுக்கான ஒட்டுமொத்த பொருளாதாரம் ஜிடிபி வளர்ச்சி, மக்கள் தொகையில நீங்க இந்திய மக்கள் தொகையில தமிழ்நாட்டு மக்கள் தொகை 4% 6% கூட இருக்காது. ஆனா ஒட்டுமொத்த ஜிடிபி வளர்ச்சியில 9-10% மேல தமிழ்நாடுங்கிற ஒரு மாநிலம் மட்டும், நான் சவுத் இந்தியாவை சேர்க்கல, வெறும் தமிழ்நாடை மட்டும் சேர்க்கிறேன். ஏங்க சென்னையை கழிச்சிட்டாலே உங்களுக்கு பொருளாதாரம் பெரிய அடி வாங்கிருங்க. உலக அளவில் இந்தியாவுக்கு பொருளாதார பலம் சேர்ப்பதில் சென்னைங்கிற ஒரு ஊரு, கோவை, திருப்பூர், ஈரோடு இதையெல்லாம் கழிச்சிட்டீங்கனாலே போய் பெரிய அடி வாங்கும். அப்ப தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு ஊருமே ஒவ்வொரு கிராமமுமே உலக அளவில் இந்தியாவிற்கு பொருளை ஈட்டி தந்து, ஏற்றுமதி தந்து, பொருளாதார வலு சேர்த்து இந்தியாவை வலிமைப்படுத்துகின்ற ஒரு மிகப்பெரிய சக்தியாக தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு ஊரும் ஒவ்வொரு கிராமமும் ஒவ்வொரு தெருவும் ஒவ்வொரு தொழிலாளியும் இருக்கிறான். படித்த தொழிலாளி, படிக்காத தொழிலாளி, ஊழியர், ஐடி ஸ்டாஃப்னு எல்லா தரப்பினருமே இந்தியாவுக்கு பொருளாதாரத்தை ஈட்டி தரதுலையும் பெருமை ஈட்டி தரதுலையும் நாட்டினுடைய ஜிடிபியை வளர்ச்சி செய்வதிலையும் இப்போ முக்கிய பங்கு வகிக்கிறான். இந்த நிலையில் நீங்க நான் இப்ப தமிழ்நாட்டினுடைய புள்ளி விவரத்துல பாதி தான் சொல்லியிருக்கேன், இன்னும் நிறைய இருக்கு. மகாராஷ்டிரா அது எவ்வளவு தருது இந்தியாவுக்கு, கர்நாடகா, ஆந்திரா, ஐடி பார்க்ஸ் இதெல்லாம் நீங்க எடுத்துட்டீங்கன்னா அப்ப சவுத் இந்தியாவை இவங்க இவ்வளவு வஞ்சிச்சு வஞ்சிச்சு இவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்களே, இந்த தென்னிந்தியாவிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருளாதாரத்தை கழிச்சா இந்தியாவில் என்ன மிஞ்சும்? நான் அரசியல் பேசல, மொழி பெருமை பேசல, மாநில பெருமை பேசல, யதார்த்தத்தையும் உண்மையும் பேசுறேன். எப்பா எங்க தமிழண்டா, நாங்க தமிழை இவ்வளவு செஞ்சிருக்கோம், நான் அதெல்லாம் பேசல, நான் உண்மையை பேசுறேன், ஆதாரத்தோட பேசுறேன். இதுதான் இது. இந்த புள்ளிவிவரத்தை யாரையாவது மறுக்க சொல்லுங்க. ஈரோடு மஞ்சளுக்கு உலக அளவுல மார்க்கெட் இல்லைன்னு, சென்னையில இருந்து இத்தனை ஐடி பார்க் வேர்ல்டுல இத்தனை ஏற்றுமதி செய்துன்னு, இவ்வளவு துணி டெக்ஸ்டைல் சென்னை, திருப்பூர்ல, கோயம்புத்தூர்ல இருந்து மட்டும் இவ்வளவு லாபம் வருது இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க பார்ப்போம் புள்ளி விவரம் மத்திய அரசிடம் இருந்து. அப்ப மதுரைங்கிற ஒரு ஊரு, ஈரோடுங்கிற ஊரு, உங்களுக்கு திருப்பூர், இந்த 3 ஊரை எடுத்துக்கிட்டாலே கிட்டத்தட்ட இந்தியாவை வந்து மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். இந்த 3 ஊரை கழிச்சிட்டீங்கன்னா பொருளாதாரத்துல. அப்ப சென்னையை கழிச்சீங்கன்னா, ஒட்டுமொத்த தமிழ்நாடை கழிச்சீங்கன்னா, தென்னிந்தியா முழுவதும் நீங்க கழிச்சீங்கன்னா எவ்வளவு பெரிய பொருளாதார இழப்பு இந்தியாவுக்கு ஏற்படும் பாருங்க. ஆனால் இந்த அளவுக்கு வாரி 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 தருகின்ற தென்னிந்தியாவிற்கு அவர்கள் தருவது தண்டனை, தண்டனை, தண்டனை மட்டும்தான். நமக்கு மக்களவை இதை குறைக்கிறாங்க, மக்களவை தொகுதியை குறைப்பதன் மூலமா நமது குரல்கள் நசுக்கப்படும், நமது உரிமைகள் மறுக்கப்படும். அப்ப தொடர்ச்சியா அவங்க பண்றாங்க. நம்ம வரி கட்டுறோம், ஆனா நமக்கு திருப்பி அவங்க ஜிஎஸ்டி நிலுவைத் தொகை தர்றதில்ல, புயல் பேரிடர் காரணங்களை நிவாரண நிதிகள் வந்து சேருவதில்லை. இப்படி தொடர்ச்சியாக நம்ம வந்து பாதிக்கப்பட்டு கொண்டு பழிவாங்கப்பட்டு கொண்டே நாம் தொடர்ச்சியாக தமிழ்நாடு இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்த நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இன்னைக்கு வந்து முதலமைச்சர் அவர்கள் ஒரு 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 படி மேல போய் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. அதனாலே தமிழ்நாட்டுல தேஜஸ், வந்தே பாரத் அப்படின்னு பேர் வைக்கிறீங்க அப்படிங்கிற அளவுக்கு முதலமைச்சரே கேட்டிருக்காரு.
நான் கேட்கல, முதலமைச்சரே இந்த கேள்வியை கேட்டிருக்கிறார். அப்ப அந்த அளவுக்கு அவர் டென்ஷன் ஆயிருக்காரு. ஏன்னா தமிழனுடைய ரத்தம், வியர்வை எல்லாத்தையும் உறிஞ்சுக்கிட்டு தமிழனுக்கு நாமத்தை மட்டுமே போடுவோம், தமிழனை வந்து ஏமாற்றி கொண்டு மட்டுமே இருப்போம் என்றால் அப்ப அந்த முதலமைச்சருக்கு கோபம் வருமா இல்லையா? ஏன்னா இவ்வளவு செய்கிற, இந்த அளவுக்கு இந்தியாவை தாங்கி பிடிக்கின்ற, தூக்கி பிடிக்கின்ற, பெருமைப்படுத்துகின்ற ஒரு தமிழனுக்கு அவனுக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரத்தை கூட தராம வெட்டி குழி தோண்டி புதைச்சா நாங்களும் மனிதர்கள் தானேங்கிற கோபம். அது என்ன தேஜஸ், இந்த தேஜஸ் வந்தே பாரத்தை எடுத்துட்டு பாண்டியன், வைகை, முத்துநகர் இந்த மாதிரி எங்க தென்றல் அப்படின்னு எங்க பேரை வை, எங்க தமிழ் இலக்கிய பேரை வை அப்படிங்கிற அளவுக்கு ஸ்டாலின் சொல்லியிருக்கிறார். இதே உணர்வுடன் மற்ற மாநிலங்களும் இணைந்து நிற்கணும். இது வெறுமனே பாஜக எதிர்ப்பு அரசியலா பார்க்காம டெல்லி வெர்சஸ் தமிழ்நாடு, டெல்லி வெர்சஸ் தென்னிந்தியா, பொருளாதாரத்தை கொடுக்கின்ற ஒரு வளர்ச்சி அடைந்த மாநிலம், பொருளாதாரத்தை பறிக்கின்ற வளர்ச்சி குன்றிய மாநிலங்கள் இரண்டுக்கும் நடக்கிற போர். பொதுவா இதுல யார் ஜெயிப்பா? பொருளாதாரத்தை கொடுக்கிற மாநிலங்கள் ஜெயிப்பாங்க, பொருளாதாரம் குன்றிய மாநிலங்கள் நம்மளை நம்பி இருப்பாங்க. ஆனா இங்க கொடுமையா இருக்கு. படிப்புல மக்கா இருக்கிறவன், கடைசி மார்க் வாங்குறவன், பொருளாதாரம் தொழில் செய்யவே தெரியாதவன், அவனை நம்பி நம்ம இருக்கோம், அவன் நம்மளை தீர்மானிக்கக்கூடிய இடத்தில், உத்தரவு போடக்கூடிய இடத்தில் இருக்கிறானா? உலக வரலாற்றில் எங்கும் இல்லாத இயற்கையின் கொடூரம் இது. இப்படி ஒரு இயற்கை சூழல் எங்கேயுமே இருக்காது. அப்ப திட்டமிட்டு இந்த இனத்தை அழிக்கின்ற வேலையை, தென் மாநிலங்களை பகைக்கின்ற வேலையை ஓட் பாலிடிக்ஸ்க்காக இவங்க எப்பவுமே பிஜேபி ஜெயிக்காது தென்னிந்தியாலங்கனால இந்த பழிவாங்கும் அரசியல் அவங்க செய்யறாங்க. இதை தமிழர்கள் புரிஞ்சுக்கோங்க, வட இந்தியாவில் உள்ள நேர்மையான மக்கள் புரிஞ்சுக்கோங்க. இது இந்த அரசியலை இனி நம்ம எடுத்து பேசணும். இது வெறுமனே பிஜேபி எதிர்ப்பு அரசியல் கிடையாது, தென்னிந்திய மாநிலங்கள் உரிமைகளுக்கான அரசியல். இதை ஸ்டாலின் எடுத்திருக்கிறாரு. எதுக்குடா தேஜஸ்ன்னு கேட்க ஆரம்பிச்சிருக்காரு. சவுத்து ஒண்ணு சேருது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்திருக்கு. கண்டிப்பா இப்ப அமித்ஷா போன்றவர்கள் அவர்களுடைய அடக்குமுறை அரசியலுக்கு இது அவங்கள பதற வைக்கும். ஆனால் இதுதான் இந்திய துணை கண்டத்தை தலைநிமிர வைக்கும். ஏன்னா இந்திய துணை கண்டத்தை ஆதி காலத்திலிருந்து தலை நோக்குகிற வேலையை தமிழர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இனத்தையே அடுத்த கட்டத்துக்கு நகர விடாமல் தூக்கி போட்டு மிதிக்கின்ற வேலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதைத்தான் முதலமைச்சர் தனது அறிக்கையில் சுருக்கி கூப்பிட்டிருக்கிறாங்க. எல்லா மாநிலங்களும் இணைந்து இனி தொடர்ச்சியான போராட்டங்கள், பேரணிகள், கோரிக்கைகள், டெல்லி நோக்கிய போராட்டங்களை நிகழ்த்தினால் மட்டும்தான் தமிழர்கள் உட்பட தென்னிந்தியர்களுக்கு வாழ்வு, விடியல், வெளிச்சம் எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம உணரணும். தயவு செய்து இதை அரசியலா பார்க்காதீங்க, கட்சியா பார்க்காதீங்க. இது திமுக செய்து காங்கிரஸ் செய்துலாம் மறந்துடுங்க. தமிழர்களுக்கான பிரச்சனை, தமிழ் நாட்டிற்கான பிரச்சனை. இந்த மாநிலத்துல தண்ணி குடிக்கிற, இந்த மாநிலத்துக்குள்ள சாப்பிடுற, இந்த மாநிலத்துக்குள்ள வேலை பார்க்கிற அனைத்து ஜாதியினர், அனைத்து கட்சியினருக்குமான தலைக்கு மேல் தொங்குகிற கத்தி. தயவு செய்து அனைவரும் திரண்டு டெல்லியை நோக்கி குரல் எழுப்போம், கோரிக்கையை முன்வைப்போம் அப்படிங்கிறத ஜீவா டுடே சார்பில் நான் முன் வச்சுக்கிறேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.